விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இவங்களுக்கு பெரிய ஒரு ரிலாக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஏழரை சனியில மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வரிசையாக மாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து ஓரளவு தொழிலில் வந்து மாற்றம் கிடைக்கும், பதவிகள் உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அவமானத்திலேருந்து தப்பிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. உயர் பதவி கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதாச்சும் கோர்ட் கேஸ் வழக்குகள் அப்படியே பெண்டிங்ல இருந்தா கூட அது வந்து அவங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி உறவினர்களுடன் ஒரு ஐக்கியமாகுதல் அந்த அந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் கைட் பண்ணக்கூடிய தன்மை, நீ இப்படி இருங்க அப்படி இருங்க அந்த மாதிரி எல்லாருக்கும் வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை உடையவராக மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோயில் குளம் போவதில் ரொம்ப முக்கியத்துவம். அதுவும் இவங்க வந்து வேண்டுற தெய்வங்கள் பூரா இரவு நேர பூஜைகளை ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. அந்த இரவு நேர பூஜைகள், ஆஹ் அதுக்கப்புறம் மாந்திரிகத்துடைய தன்மையை எல்லாமே ஆய்வு பண்ணதுக்கு முற்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஆய்வுக்கு ஏற்பட ஆய்வும் பண்ணுவாங்க. அதே சமயம் உறவுகளை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்பிக்கை வந்து உறவுகளோட கொஞ்சம் மிங்கிளாகிற தன்மையும் இருக்குது. அதனால் இந்த வருஷம் உறவுகள், ஆய்வுகள், கல்யாண வேலைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஆ மொத்தத்துல எல்லாம் முடிஞ்சு இப்ப நிம்மதியா இருப்பாங்க விருச்சிக ராசி.
இப்ப நிம்மதி, அதான் பெரிய ஒரு அடைச்சி வச்சதை திறந்து விட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ரிலீஃப். <laughs> ஓகே மேம். இவங்க கவனமா இருக்க வேண்டியது ஏதாவது இருக்கா ஆரோக்கியத்துல?
ஆமா, கவனமாக தான் இருக்கணும். இவங்க வந்து நிறைய வந்து அவமானங்களை சந்திக்கும் போது மனம் சோர்வு, இவங்களுக்கு அடிக்கடி மனச்சோர்வு ஏற்படும். அதனால அவமானங்களை சந்திக்கும் போது மனச்சோர்வுகள் ஏற்படும். அதே மாதிரி மற்றவங்க கைட் பண்ணும்போது அவங்க முன்னேறிட்டு உங்களை கண்டுக்காம ஓடுவாங்க. அதுல வந்து ரொம்ப எஃபெக்ட், நான் தான் தூக்கி விட்டேன், நீங்க எல்லாரும் இப்படி பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த எஃபெக்ட்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரருக்கு எப்பவுமே இந்த இது வரும். மற்றவங்களை தூக்கி தூக்கி விட்டுட்டு அதை வந்து நான் தான் இப்படி பண்ணினேன் அப்படி சொல்லிட்டு உட்கார வேண்டியது நிலைமையா தான் இருக்கும். அதனால மற்றவங்களுக்கு இது பண்றது உங்களுடைய இது. அதனால் மனதை வந்து எப்பவுமே திடப்படுத்தி கொள்ளுங்கள். சுரபிகள் வேலை செய்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால உங்களுக்கு வேர்வை வரக்கூடிய தன்மையில் நீங்க வேலைகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படி. ஏன்னா இவங்களுக்கு சுரப்பிகளின் அளவுகள் குறையும். அதனால இவங்க அந்த சுரப்பிகள் அளவு குறையும் போது இவங்க வந்து இந்த வேர்வை தண்ணி அதிகமாக ஊத்துறது பிடிக்காது, வேர்க்க வேர்க்க வேலை செய்யறது பிடிக்காது, இதெல்லாமே அவங்களுக்குள்ளதான் இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து நல்ல அதீதமான ஹார்ட் ஒர்க் உள்ள ஒர்க் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மூவ்மெண்ட் கொடுக்கும். அந்த நீர் சுரப்பிகள் அவங்க உடம்புல வேலை செய்யணும். அதோடைய இது பண்ணுனா நல்லா இருக்கும். இதுதான் அவங்களுக்கு ப்ராப்ளமே, நீர் சுரப்பிகளால் ப்ராப்ளம்.